வணக்கம் நண்பர்களே, நச்சுன்னு 4 டாப்பிக்கை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டாப்பிக்கை பாராளுமன்றத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். லோக்சபாவுடைய ஸ்பீக்கர் போஸ்ட் இருக்கு பார்த்தீங்களா, சபாநாயகர் போஸ்ட், அதற்கான எலெக்ஷன் எப்போ நடக்க போகுது அப்படிங்கிற அப்டேட் கிடைச்சிருக்கு. ஜூன் 26ஆம் தேதி சபாநாயகர் போஸ்ட்டுக்கான தேர்தல் வந்து நடக்க போகுது. லோக்சபாவில் என்டிஏவுக்கு, நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸுக்கு 293 எம்பிக்களுடைய ஆதரவு இருக்கு. இந்தி கூட்டணிக்கு 234 எம்பிக்களுடைய ஆதரவு இருக்கு. இந்த எலெக்ஷன்ல சபாநாயகர் ரோலுக்கான எலெக்ஷன்ல டெஃபினட்டா என்டிஏ தான் வந்து ஜெயிப்பாங்க. அவங்க தான் மேக்சிமம் எம்பிக்களை வந்து வச்சிருக்காங்க. யாரை சபாநாயகராக களமிறக்க போறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இப்போ உருவாயிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நேற்று போட்ட வீடியோல நான் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். அதாவது இப்போ 2024 பாராளுமன்ற தேர்தலோட சட்டப்பேரவைக்கும் சில மாநிலங்களில் எலெக்ஷன் வந்து நடந்துச்சு. அதில் அருணாச்சல் பிரதேசத்தில் bjp ஆட்சியை வந்து தக்க வச்சிருக்காங்க. ஆந்திர பிரதேசத்தில் என்டிஏ ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. ஒடிஷாவில் பாஜக ஆட்சியை வந்து பிடிச்சிருக்காங்க. இந்த மூன்று மாநிலத்தை நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா, ஒடிஷாவுடைய வரலாற்றிலேயே முதன்முறையாக துணை முதலமைச்சர் போஸ்ட்டை வந்து பெண்ணுக்கு கொடுத்துருக்காங்க. பிரவதி பரிதா அப்படிங்கிறவங்க நேற்று ஒடிஷாவுடைய துணை முதலமைச்சராக பதவி ஏற்றுக்கிட்டாங்க, பாஜகவை சேர்ந்தவங்க. இது ஒன்று. அடுத்து இந்த பக்கத்து ஆந்திரா வரலாம். ஆந்திராவில் என்டிஏ ஆட்சியை வந்து பிடிச்சிருக்காங்களா? ஆந்திரா bjp யூனிட்டுடைய பிரசிடென்ட் யாரு, ஸ்டேட் பிரசிடென்ட் யாரு? ஒரு பெண். ஓகே, புரந்தேஸ்வரி அப்படிங்கிறவங்க தான் bjp ஹெட்டாக இருக்காங்க. அடுத்து அருணாச்சல் பிரதேசம் போகலாம். அருணாச்சல் பிரதேசத்துலையும் bjp ஆட்சியை வந்து பிடிச்சிருக்காங்க. அருணாச்சல் பிரதேசத்தில் பெமா காண்டா அவர்களுடைய, அவர் தான் வந்து சீஃப் மினிஸ்டரு. பெமா காண்டா அவர்களுடைய கேபினட்ல டஜாங்கலு புல் அப்படிங்கிறவங்க கேபினட் மினிஸ்டராக அப்பாயிண்ட் வந்து செய்யப்பட்டிருக்காங்க. 20 வருடங்களுக்கு பிறகு அருணாச்சல் பிரதேசத்துடைய அமைச்சரவையில் பெண் இடம்பெறுறது 20 வருஷம் ஆயிடுச்சான். 20 வருஷத்துக்கு பிறகு இப்போதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட்டையும் பார்க்குறோம். ஸோ இந்த மூணு டாட்ஸையும் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா, பெண்களுக்கு அதிக பிரதிநிதித்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு கட்சியாக பாஜக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூன்று நிகழ்வுகளையும் சுட்டிக்காட்டி பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. இப்போ இந்த டாபிக்கு டாக் ஆஃப் the டவுனாக வந்து பார்க்கப்படுது. இது செகண்ட். தேர்ட் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கலைஞர் செய்திகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து நேற்று ஒரு நியூஸ் கார்டை வந்து போட்டிருந்தாங்க. அந்த நியூஸ் கார்டில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, 2 லட்சம் மாணவ மாணவிகளுக்கு ஏஐ பயிற்சி, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பயிற்சி, நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டில் 2 லட்சம் மாணவ மாணவிகளுக்கு ஏஐ தொழில்நுட்ப பயிற்சியை யார் வழங்க போறது தெரியுமா? ஆரக்கல் நிறுவனம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வழங்க போறாங்க. நான் முதல்வன் திட்டத்தில் பயிற்சி பெற்ற 2 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் வேலை வாய்ப்பு அவங்களுக்கு கிடைச்சிருக்கு, 2 லட்சம் பேருக்கு மேல வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது அப்படின்னு ஒரு நியூஸ் கார்டை போட்டிருக்காங்க. எனது ஆரக்கல் நிறுவனம் பயிற்சி கொடுக்க போறாங்களா தமிழக அரசாங்கத்துடைய நான் முதல்வன் திட்டத்தின் கீழேயா அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்க்கும்போது பாஜக ஒரு பதிவை போடுறாங்க. என்னங்க எல்லா திட்டத்துக்கும் ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க. இது 2023 ஆகஸ்ட் மாதம் மத்திய கல்வி அமைச்சகம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து ஆரக்கல் நிறுவனத்தோட டைஅப் வந்து வச்சுக்கிட்டாங்க. என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஆரக்கிள் கிளவுட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படிங்கிற அந்த நிறுவனத்தோட டைஅப் வச்சுக்கிட்டாங்க. அதற்கான அப்ஜெக்டிவ் என்ன அப்படின்னா, தீக்ஷா அப்படிங்கிற ஒரு scheme, digital infrastructure for knowledge sharing அப்படிங்கிற அந்த தீக்ஷாவை மாடர்னைஸ் பண்ணுறதுக்கு ஆரக்கிளோட வந்து கை கோர்த்துக்கிட்டாங்க. இதன் மூலமாக இந்தியா ஃபுல்லாக இருக்கக்கூடிய மாநிலங்களில் இது மாதிரி டிஜிட்டல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபார் நாலேஜ் ஷேரிங்கை வந்து அதை டெவலப் பண்ணுறதுக்காக இந்த டைஅப் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறது 2023 ஆகஸ்ட் மாதமே இந்த நியூஸ் வந்து வெளிவந்திருக்கு. அப்போ இது வந்து மத்திய அரசாங்கத்துடைய முயற்சி, மாநில அரசாங்கம் வழக்கம் போல இதுக்கு ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவு போட இப்போ திமுக பாஜக இடையே டிபேட்டு நடக்குது. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் டெல்லியிலிருந்து தமிழகம் வந்துட்டாரு. நேற்று பார்த்தீங்க அப்படின்னா சில திருமண நிகழ்ச்சிகளுக்கு போயிருக்காரு. பாஜக நிர்வாகிகளுடைய இல்ல திருமண நிகழ்ச்சிக்கு போய் மணமக்களை வாழ்த்திருக்காரு அண்ணாமலை அவர்கள். அந்த புகைப்படத்தை பார்க்க முடியுது. திருவேற்காடு இருக்கு பார்த்தீங்களா, அந்த ரீஜியன்ல ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு வந்து போகும்போது கூட்டம் பயங்கரமாக கூடிருச்சு. அண்ணாமலை கிட்ட எப்படியாவது ஒரு செல்ஃபி எடுத்துடணும், அண்ணாமலை அவர்கள்ட்ட ஹேண்ட் ஷேக் வந்து பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தொண்டர்கள் ஒட்டுமொத்தமாக குவிஞ்சிட்டாங்க. பயங்கரமான ஒரு க்ரௌடை வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த நியூஸை தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மீடியாக்களும் ஷேர் பண்ணாங்க. ஓகே, நியூஸ் தமிழாக இருக்கட்டும், இல்லை பாலிமராக இருக்கட்டும், தந்தி டிவி எல்லாமே இந்த நியூஸை வந்து போட்டாங்க. இந்த நியூஸை எல்லா மீடியாக்களும் போடுறதை பார்த்துட்டு திராவிட கட்சிகள் பயங்கர கடுப்பாயிட்டாங்க. நார்மலாகவே திராவிட கட்சிகள் மற்றும் பாஜக இருக்கக்கூடிய அண்ணாமலையுடைய ஹேட்டர்ஸ் சில பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அண்ணாமலைக்கு யார் சப்போர்ட் பண்ணாலும் வாரூமை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை கட்டமைப்பாங்க. ஆனால் நேற்று அந்த வீடியோவை பார்க்கும்போது அண்ணாமலைக்கு எப்படியாவது அண்ணாமலை கிட்ட ஒரு செல்ஃபி எடுத்துடணும் அப்படின்னு அந்த கூடின கூட்டத்தை வந்து பார்க்கும்போது, ஏன்னா எல்லாருமே வாரூமை சேர்ந்தவங்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாகவே நியூட்ரல் எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி வந்துச்சு. அப்போ அண்ணாமலைக்கு ஆதரவு தெரிவிக்கிறவங்களாமே வாரூமை சேர்ந்தவங்க அப்படிங்கிறது இவங்க கட்டமைக்கிறாங்க பார்த்தீங்களா, இது ஒரு பொய் அப்படிங்கிறது ஓரளவு நேற்று புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. இப்போ அதிமுகவுடைய ஒரு ஆதரவாளர் ஒரு பதிவு போடுறாரு, சித்து அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் இருக்காரு. அவர் என்ன பதிவு போடுறாருன்னா, same template for all news channels, this guy is completely clueless about self promotion, Tamil Nadu voters are not fools like Delhi BJP அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போடுறாரு. அதாவது டெல்லி bjp மாதிரி தமிழ்நாடு பீப்புள் வந்து ஃபூல்ஸ் கிடையாது, இதெல்லாம் பார்த்து ஏமாறுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்கிறத பார்க்க முடியுது. ஏன்னா இவங்களும் சொல்லி சொல்லி பார்த்தாங்க, அண்ணாமலையை மாற்றுங்க, அண்ணாமலையை நம்பாதீங்க அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லி பார்த்தாங்க. ஆனால் டெல்லி மேலிடம் முழுமையாக அண்ணாமலைக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களா, அதில் ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன். இப்போ டெல்லி bjp மாதிரி கிடையாது தமிழக மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரா. இன்னொரு அதிமுகவுடைய ஆதரவாளர், திராவிட இயக்கங்களுடைய ஆதரவாளர், அவர் என்ன அதுக்கு பதில் கொடுத்திருக்காருன்னா, whether we accept it or not, நம்ம ஒத்துக்கிறோமோ இல்லையோ ஒரு விஷயம் வந்து உண்மை என்னன்னா, BJP has been growing Through such promotions since 2022. 2022லேருந்து இது மாதிரியான ப்ரொமோஷன் மூலமாக bjp நிச்சயமாக தமிழகத்தில் வளர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. இங்கே ஒத்துக்கிறோமோ, நம்ம ஒத்துக்கிறோமோ இல்லையோ, இதுதான் உண்மை. அடுத்து லாஸ்ட் லைன் தான் ரொம்ப முக்கியம். என்ன சொல்லியிருக்காருன்னா, it is we who are clueless. அதாவது என்ன பண்ணணும், என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு தெரியாமல் க்ளூலெஸ்ஸாக இருக்கிறது அவங்க கிடையாது, நாம தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு அதிமுகவுடைய ஆதரவாளர் பதிவு போட்டிருக்கிறத பார்க்க முடியுதுங்க. ஓகே, இப்போ இந்த டாப்பிக்கும் பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.